திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோவில் காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் சோழ நாட்டு திருப்பதிகளில் 108 வைணவ திருத்தலங்களுள் முதன்மையானது. திருவரங்கம் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படுகிறது. இங்கு எல்லாமே ஏழு. இந்த ஆலயத்தில் மட்டும் 7 பிரகாரங்கள், 7 மதில்கள், 7 தாயார்கள், 7 உற்சவம், 7 திருவடி சேவை, 7 கண்டுகளிக்கும் சேவை. அது மட்டுமில்லாமல் 7 அதிசயங்கள். அமுத கிண்ணம் மெல்ல நகர்ந்து போகும் பொன்னால் வேயப்பட்ட ஓம் வடிவ ரங்க விமானம், ரங்கவிலாஸ் மண்டபத்தில் உள்ள கொடிமரத்தின் முன் விழுந்து வணங்கி உயர்ந்து நோக்கினால் அசையும் கல்கொடிமரம், இன்றும் தலைமுடி கைநகம் வளரும் பதப்படுத்தப்பட்ட ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, விபீஷணனால் வழங்கப்பட்ட வைரங்களாலான அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், எவ்வளவு நெல் கொட்டினாலும் விரிவடைந்து கொண்டே செல்லும் வளரும் நெற்குதிர்கள், பரமபதவாசல் தெரியும் 5 குழி 3 வாசல், பள்ளி கொண்ட ரங்கநாதர் அணிந்து கொண்டிருக்கும் தேயும் செருப்புக்கள்.